Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக வந்து கொலுமிச்சங்காய் சாதம் பார்க்கலாம். இது வந்து கொலுமிச்சங்காயில் வந்து ஏகப்பட்ட வந்து சத்துக்கள் இருக்குது. ஆனால் இப்படி ஒரு காய் இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. இதில் வந்து கால்சியம்ஸு, மினரல்ஸு, ஆன்டி ஆக்சிடென்ட்டு நிறைய சத்து இருக்குது. இது வந்து ஸ்கூல் டேஸில் வந்து இந்த பழத்தை வந்து ரெண்டாக கட் பண்ணி மிளகாத்தூள் போட்டு கொடுப்பாங்க. சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். ஆனால் இது வந்து சாதம் செஞ்சு யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம கடுகுலாம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு. ஏன்னா கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பெல்லாம் வந்து கடுகு போட்டதுக்கப்புறம் போட்டோம்னா கடுகு தீஞ்சிரும். அதனால் ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் போட்டு லைட்டாக செவந்ததுக்கப்புறம் நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன். ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை, ஒரு 7-8 பச்சை மிளகாய், ஒரு 15 சின்ன வெங்காயத்தை எடுத்து நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சிறுவெங்காயம் போட்டோம்னா நமக்கு சாப்பாடு சாப்பிடும்போது வாய்க்கு கடிச்சிக்கிறதுக்கு வரும், அதனால் நல்லாயிருக்கும். இதுக்கு ஏன் காஞ்ச மிளகாய் போடாமல் பச்சை மிளகாய் போட்டிருக்கீங்கன்னு கேட்கலாம். இது கொழுமிச்சங்காய் வந்து நம்ம ஈரம் அப்படின்றதால பச்சை மிளகாய் போட்டோம்னா அந்த ஈரத்தை வந்து எடுத்துரும். அதனால நமக்கு கோல்டு ஆகிறது ஆகாது, கோல்டு குறையும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து பச்சை மிளகாய் போடுறது. கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் நல்லா உரப்ப போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம். ஒரு கொழுமிச்சை பழத்தை எடுத்து சாறு பிழிஞ்சு வச்சுருக்கேன். இது ஃபில்டர் பண்ணிக்கலாம். அந்த கொட்டையெல்லாம் அதில் ஃபில்டர் ஆகிருக்கும். இது ஏன் வந்து கடாயிலே ஊற்றுறேன் அப்படின்னா, இந்த கிளைமேட் வந்து இதாக இருக்குது, சரியில்லை. ஸோ இது மாதிரி நம்ம தாளிச்ச கடாயிலே ஊற்றிட்டு ஒரு கொதி விட்டுட்டு இறக்கிட்டு நம்ம வந்து சாதம் கலர்னோம்னா நமக்கு என்ன ஆகாதுன்னா கோல்டு ஆகாது. அதுக்காக தான். ஜூஸ் வந்து நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பு நிறுத்திக்கலாம். இதே மெத்தடும் நீங்கள் லெமன் கூட இந்த மாதிரி கடாயில் பிழிஞ்சிட்டு நீங்கள் அதை ஒரு கொதி விட்டுட்டு நீங்கள் லெமன் ரைஸ் கலரிங்கன்னா சளி பிடிக்காது. இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ சாதம் வந்து கலரலாம். வாங்க எல்லோரும்.
எப்போவுமே கலவை சாதம் செஞ்சுட்டு இந்த மாதிரி நம்ம அமுத்தி வைக்கணும். ஒரு கால் மணி நேரமாவது அமுத்தி வச்சாதான் அந்த கலவை சாதம் வந்து நம்ம போட்ட என்ன சாதம் செய்கிறோமோ அந்த ஃபுல்லாக அந்த ஜூஸு, அந்த காரம், அந்த உப்பு எல்லாமே வந்து அந்த சாதத்தில் வந்து ஊறும், அப்சர்வ் பண்ணும். நீங்கள் அப்படியே கலரி அப்படியே சாப்பிட்டிங்கன்னா சுத்தமாக அந்த டேஸ்ட் வராது. இந்த மாதிரி அமுத்தி ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். சப்போஸ் டிஃபன் பாக்ஸ் கட்டணும் டைம் ஆகிடுச்சுன்னா டப்பாவில் போட்டு இந்த மாதிரி அமுத்தி கொடுத்து அனுப்புங்க. டேஸ்ட் அப்போ தான் செம்மையாக இருக்கும். இந்த கொழுமிச்சம்பழம் சாதம் செஞ்சுட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து Akilavlogs சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எல்லோரும் வீடியோ நல்லா நிறைய பேர் பார்க்குறீங்க, எனக்கு நல்லாவே தெரியுது. ப்ளீஸ் Akilavlogs சேனலை subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.